சரி கண்ணு, இப்ப உனக்கு நம்ம பாட்டி வைத்தியத்துல ஓமத்தோட மகத்துவத்தை சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. ஓமம்னா சும்மா ஒரு வாசனை பொருள் மட்டும் இல்ல. அதுல நம்ம உடம்புக்கு எவ்வளவோ நல்லது இருக்கு. ஒரு காலத்துல நம்ம வீட்ல சின்ன குழந்தைங்க இருந்தாங்க இல்லையா? அவங்களுக்கு அடிக்கடி வயிறு வலி வந்து அழுகும். அப்போ நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? கொஞ்சமா ஓமத்தை எடுத்து லேசா வறுத்து ஒரு துணியில கட்டி அந்த துணிய சூடு பொறுக்கிற அளவுக்கு அவங்க வயித்துல ஒத்தடம் கொடுப்பேன். பாரு, அந்த சூட்டுலயே அவங்க வயிறு வலி மாயமா போயிடும். அது மட்டும் இல்ல கண்ணு, சில பேருக்கு சாப்பிட்டா செரிக்காது, வயிறு முட்டின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல கொஞ்சமா ஓமத்த வாயில போட்டு மென்னு வெந்நீர் குடிச்சா போதும், நொடியில செரிமானம் சரியாயிடும். ஏன்னா ஓமத்துல இருக்கிற ஒரு விதமான எண்ணெய் ஜீரண சக்திய தூண்டும். சளி, இருமல் வந்தா கூட ஓமம் ஒரு நல்ல மருந்து. கொஞ்சமா ஓமத்த தண்ணில போட்டு கொதிக்க வச்சு அந்த ஆவிய புடிச்சா மூக்கடைப்பு எல்லாம் போயிடும். இல்லன்னா ஓமத்த பொடி பண்ணி தேனோட கலந்து சாப்பிட்டா இருமலுக்கு நல்லா இருக்கும். சில பெண்களுக்கு வயிற்று வலி இல்லன்னா மாதவிடாய் சமயத்துல வலி அதிகமா இருக்கும். அப்போ கொஞ்சமா ஓமத்த வெந்நீர்ல கலந்து குடிச்சா அந்த வலியும் குறையும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம ஓமம் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட வாயுவ வெளியேத்த ரொம்ப உதவும். அதனால தான் சில பேர் பருப்பு வகையறா சமைக்கும்போது அதுல கொஞ்சமா ஓமம் சேர்ப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோ கண்ணு, ஓமம் ஒரு சின்னஞ்சிறிய விதைதான். ஆனா அதோட பலன்கள் ரொம்ப பெருசு. நம்ம பாட்டி வைத்தியத்துல இது ஒரு முக்கியமான இடம் புடிச்சிருக்கு. அதனால தேவைப்படும்போது கொஞ்சமா பயன்படுத்திக்கோ. ஆனா ரொம்ப அதிகமா எடுத்துக்க கூடாது. அளவோட சாப்பிட்டா அது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஓமத்தோட முக்கியமான பயன்களை சுருக்கமா சொல்றேன். வயிற்று வலியை குறைக்கும். குழந்தைகளுக்கு வயிறு வலிக்கும்போது ஒத்தடம் கொடுக்கலாம். அல்லது பெரியவங்க வெந்நீரோட சாப்பிடலாம். செரிமானத்தை அதிகரிக்கும். சாப்பிட்ட உணவு சீக்கிரம் செரிக்க உதவும். சளி மற்றும் இருமலுக்கு நல்லது. ஆவி பிடிக்கலாம் அல்லது தேனோட கலந்து சாப்பிடலாம். வாயு தொல்லையை நீக்கும். வயிற்றுப் பொருமல் மற்றும் வாயு கோளாறுகளை சரி செய்யும். மாதவிடாய் வலியை குறைக்கும். வெந்நீரில் கலந்து குடிப்பதால் வலி குறையும். ஆக மொத்தம் ஓமம் நம்ம ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல நண்பன் மாதிரி. அதோட அருமை தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்து, சரியா?